ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். கடைசியாக நம்ம பப்ளிஷ் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ், நிறைய வேல்யூபிள் கொஸ்டின் வந்துட்டு இருந்தது. அதில் வந்து ரெண்டு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சேவலை கடைசி வரைக்கும் ப்ரீடே பண்ணாமல் பெட்டை மேலே போடாமல் அப்படியே வச்சிருந்து அதை வந்து தொடர்ந்து களம் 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 களம்னு தொடர்ந்து களம் பார்த்துக்கிட்டே இருந்தால் அதோட வீரியம் அதிகமாக இருக்குமா, இல்லை பொட்டை மேலே போட்டால் வீரியம் குறைஞ்சிருமா அப்படின்றத பற்றி சொல்லுங்க அப்படின்னாங்க. ஓகே, வேல்யூபிள் கொஸ்டின் கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அப்படி சில சேவல்களும் இருக்குது, ஒரு சிலர் கையாளுறாங்க அந்த மாதிரி. நம்ம நண்பர்கிட்டையும் ஒரு சேவல், ஒரு கதர் மெத்துக்கொண்ட கொஞ்சம் கொடுக்குவாள் மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி தான் தொடர்ந்து களம் ஊர் ஊரா ஊர் ஊரா பயணிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஊரில் களம் முடிஞ்சதுமே இன்னொரு ஊருக்கு போயிடும், அவங்க சப்ளைக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே களம் பார்க்கும். அந்த மாதிரி இருந்தது. ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னா, என்ன கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி டப்புனி பார்ப்பீங்க, நீங்கள் எப்படி டப்புனி பார்த்து இவன் வந்து களத்துக்கு ஆகுவான் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி தனியாக கூண்டில் ஏற்றுவீங்க, டப்புனி பார்க்குற முறையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம டப்புனி பார்க்குற முறையை வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பண்ணுற தவறுனால நிறைய ப்ரீடு வந்து வேஸ்ட்டாக போகுது, கறி கடைக்கு போகுது, சிலது வந்து வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ அந்த மாதிரி டப்புனி பார்க்குற முறையை சொல்லிட்டு கடைசியாக வீடியோட கடைசியாக நான் எப்படி டப்புனி பார்ப்பேன், எதை நான் செலக்ட் பண்ணுவேன் எனக்குன்னு அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் தொடர்ந்து டீட்டெயிலாக இது உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, ஒரு சேவலை தொடர்ந்து களத்துக்கு மட்டுமே பயன்படுத்தி அதை வந்து பெட்டை மேலே போடாமல் அப்படியே வச்சிருந்து நம்ம வந்து தொடர்ந்து களம் பார்க்கறதுனால இதில் என்ன யூஸ், அதோட வீரியம் குறையுமா இல்லை அதோட வீரியம் வந்து அப்படியே இருக்குமா அப்படின்றது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம நண்பர்கிட்ட ஒரு கதர் ப கதர் சேவல் ஒன்று இருந்தது, மெத்துக்கொண்ட. இது இப்படி தான் ஊர் ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா போயிட்டு களம் பறந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம அப்பா கிட்ட போயிடுச்சு அந்த சேவல். மானாமதுரை மலைசாமி அப்பா கிட்ட போயிடுச்சு.
அங்கே போய் ஒருத்தர் மேலே பறக்குது. பறக்கிறதுக்கு முன்னால் மேபி இந்த வீடியோ அப்பா பார்த்தா அப்பாவுக்கு தெரியும், அவரே சிரிப்பார். ஏன்னா அந்த சேவல் ஃபால்ட் ஆயிடுச்சு. ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நடக்க முடியாமல் ஆகி போச்சு. நடக்க முடி ஏய் போ அப்படி நடக்க முடியாமன்னா தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சுது. ஒரு மாதிரி ஃபால்ட் ஆயிடுச்சு அந்த சேவல். அதுக்கப்புறம் பறக்க விடலாமா என்னன்ற ஒரு இதுவாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பறக்க விட்டாங்க. பறக்க விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை தண்ணி நினைக்கிறேன், ரெண்டாவது தண்ணி முடியலையான்னு தெரியல. ஹே போ, களம் வந்து அடிச்சிருச்சு. ஒரே காலில் ஒரு மாதிரி வெட்டி போட்டுருச்சு. வெட்டி போட்டுடுச்சு. போட்டதுமே அந்த களம் பார்த்தீங்கன்னா நம்ம வின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் அப்பா அந்த சேவலுக்கு ஜப்பான்னு ஒரு பேர் வச்சார். ஒரு மாதிரி நடக்கிறதுனால ஜப்பான் அதுக்கு பேர் வச்சு அதோட லைனேஜை அப்படியே உருவாக்கிட்டு வந்தாங்க. அந்த சேவல் ஃபோட்டோ இருந்ததுன்னா நான் தேடி பார்க்குறேன், இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ சைடில் டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த சேவல் தான் பறந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்படி தான் தொடர்ந்து ஒரு ஊரா ஒரு ஊராக பயணித்து கடைசியாக அது அப்பா கிட்ட போய் சேர்ந்தது. அதுக்கப்புறம் எங்கே போச்சு, எப்படி ப்ரீட் ஆச்சுன்றதே நமக்கு தெரியல. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் பார்த்தீங்கன்னா இத்தனை ஊர்லேயுமே அந்த சேவல் களம் பறந்துட்டு வந்துட்டு இருந்தது. எல்லா ஊர்லேயுமே பந்தயம் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தது. அப்போல்லாம் அதோடைய வம்சாவளியை விருத்தி பண்ண முடியல, தொடர்ந்து களம் களம் களம்னு. ஆனால் அப்பா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு களம் முடிஞ்சதுமே அதை ப்ரீட் பண்ணிட்டாரு. பொதுவாக எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேவலை வந்து நீங்கள் தொடர்ந்து ப்ரீடிங் ப்ரீடிங் சாரி களம் களம் களம்னு பார்க்கும்போது என்ன ஆகும்னா அதோட வம்சாவளி வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். ஏன்னா எந்த களத்தில் எப்படி வேணாலும் ஆகலாம். ஸோ அதனால வீரியம் வந்து அப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. வீரியம்ன்றது வந்து அந்த சண்டையிடும் தோது வந்து அதோடைய ஜீன்ல இருக்குது. பட் என்னன்னா அதுக்கு அந்த வலியை தாங்கக்கூடிய, அந்த அடியை தாங்கக்கூடிய, திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு உடல் வலிமையை நாம் வந்து உணவு மூலியமாவோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மூலியமாவோ அந்த சேவல்களுக்கு ஒவ்வொரு களத்துலையுமே கொடுப்போம். அதனால புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேவல் ஒரு களம் பறந்து முடிக்குது, கத்தலை நான் சொல்கிறேன், நேம்ல இருந்து கத்தல், பட்டாவை சொல்லலை, நேம்ல இருந்து ஒரு கத்தல் போகுதுன்னா அந்த அந்த பக்கத்துக்கு வய வயசு வந்துருச்சு அப்படின்னாலே ஒரு களம் முடிஞ்சதுமே ப்ரீட் பண்ணிடுங்க. அந்த களம் அது வந்து பந்தயம் கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை ஜமீன் ஆகியிருந்தாலும் சரி, அடிச்சிருந்தாலும் சரி, பட் ஓடி போய் பந்தயம் கொடுக்குதுன்னா பண்ண வேண்டாம். ஜமீன் ஆகுது, டிராப் பண்ணிடுது, இல்லைன்னா மாபெரும் வெற்றி மாதிரி ஒரு கிளாசிக்கலாக ஒரு பந்தயம் அடிச்சிருது அப்படின்னும் போது நீங்கள் வந்து அதை தாராளமாக ப்ரீட் பண்ணலாம். ஏன் அந்த நேரத்தில் ப்ரீட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம் அதுக்கு வந்து நிறைய ரத்தம் ஊறுவதற்காகவும் நரம்பு வீரியத்துக்காகவும் நிறைய உணவுகள், சத்தான உணவுகளை கொடுப்போம். புது ரத்தத்தை வந்து புதுப்பிச்சிருப்போம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவல் வந்து உடல் தகுதியோடு இருக்கும். அந்த களம் முடிஞ்சு வந்த உடனே நீங்கள் பெட்டை மேலே போடும்போது அந்த முழு வீரியமும் அந்த அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த களம் முடிஞ்சு வந்ததுமே இந்த அதில் வரக்கூடிய குஞ்சுகள் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும், நல்ல உடல் தகுதியோடு இருக்கும், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது எதிர்ப்பு சக்தி அதிகமாக பிறக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சேவல் களம் முடிஞ்சு வந்த உடனே அதை வந்து ப்ரீட் பண்ணிடுவாங்க. ஒரு செட்டில் ரெண்டு செட்டு, ஒரு சேவலுக்கு மேக்சிமம் மூணு பெட்டை தான் போடணும். அதுக்கு மேலே போட்டால் சேவலுடைய வீரியம் குறையும். ஸோ மூணு பெட்டை போட்டு ப்ரீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேவலுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு திருப்பி நம்ம நீங்கள் களம் பார்க்கலாம், தவறு இல்லை. ஸோ இதுதான் இது உள்ளே இருக்கக்கூடிய விதிமுறை. அதே மாதிரி நீங்கள் பெட்டையை வந்து எப்போவுமே ப்ரீ அந்த லோடிங்லேயே வச்சிருந்து மஸ்துக்கு வரும்போது கரெக்டான இந்த களம் முடிஞ்சதுமே சேவலை போட்டு ப்ரீட் பண்ணிடலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட இல்லைன்னா வேற யாராவது நண்பர்கிட்ட நல்ல பெட்டை இருந்ததுன்னா கூட கொண்டு வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணிக்கலாம். ப்ரீட் பண்ணுறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா இந்த களம் முடிஞ்சு வரும்போது தான். இப்போ ஒருத்தரை வீழ்த்திட்டோம் அப்படின்னும் போது தனக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு ஆதிக்கம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நான் தான் அப்படின்ற ஒரு கர்வத்தோடு இருக்கிறப்போ நல்ல ஒரு உணவு உடலுக்குள்ள இருக்குது, புது ரத்தம் சுரந்து இருக்குது, ஒரு உடல் தகுதியோடு இருக்கும்போது நீங்கள் ஒரு பெட்டை மேலே போடும்போது ரொம்ப அழுத்தமாக மெரிக்கும். அப்படியே மேலே ஏறி உட்காந்ததுமே ஒன்றுலேருந்து ரெண்டு வாட்டி கூட மெரிக்கும். நல்லா அழுத்தமாக மெரிக்கும் போது குஞ்சுகள் ரொம்ப அழுத்தமாக வரும். இதுதான் இது உள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ தாராளமாக ப்ரீட் பண்ணலாம். நீங்கள் வந்து தொடர்ந்து களமே பார்த்துட்டு இருந்தால் தான் சேவல் வீரியமாக இருக்கும், பெட்டை மேலே போட்டால் வீரியம் குறைஞ்சிரும் அப்படிலாம் கிடையாது. ஒரு சேவலை பயந்த சேவலை தெளிய வைக்கிறதுக்காகவும் ஒரு கோழையை வீரனாக்குறதும் ஒரு பெட்டையால் தான் முடியும். ஸோ அந்த பெட்டைக்காகவே இது வாழ்கிற மாதிரி அந்த பெட்டைக்காகவே ஒரு எல்லையை வகுத்துக்கும், ஒரு பெட்டைக்காகவே வந்து இன்னும் ஒரு சேவலை முகச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் அந்த சேவலுங்களுக்கு இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக ப்ரீட் பண்ணலாம். இதனால வீரியம் குறையும் கூடுன்றதெல்லாம் கிடையாது. ஓகேவா? தெளிவாக தெளிவாயிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ இரண்டாவது கொஸ்டினுக்கு போவோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது டப்புன்னு எப்படி பார்க்கறது, நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, எப்படி நீங்கள் இதை இவன் வந்து களத்துக்கு ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக செலக்ட் பண்ணி வைப்பீங்க அப்படின்ட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் அந்த முள்ளை வச்சு வயசை நம்ம பிரிப்போம். இப்போ ஆடு மாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வச்சு பிரிப்பா பிரிப்பாங்க, வயசை வந்து கணிப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து இந்த சேவல்கள் வந்து முள்ளுலேருந்து நம்ம வயசை வந்து கணிப்போம். கும்சா வந்து இதில் சேர்க்கக்கூடாது, கும்சா தனி. நான் கும்சாவை பற்றி பேசலை.
ஒரு பெட் ஒரு சேவல் வந்து ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இல்லை பத்து மாதத்தில் கூவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டு வந்து பட்டன் திண்டுன்னு சொல்லுவோம். சின்ன பட்டன், நம்ம சட்டை பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக, அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டு பட்டன் எட்டி பார்க்கும். இது வந்து பட்டன் பட்டான்னு சொல்லுவாங்க, பழைய சோக்காளிங்க சொல்கிற வார்த்தை அது. அந்த பட்டன் பட்டால வந்து மொ முறைச்சிக்கும், முறைக்கும், கூவை ட்ரை பண்ணும். பெட்டைங்க கிட்ட மட்டும்தான் சண்டை போடும், சேவலுங்க கிட்ட சண்டை போடாது. பெட்டைங்களை பார்த்தாலே முறைக்கும், விரட்டும். ஸோ இது வந்து இந்த பட்டன் திண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டன் திண்டு பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரியான மனப்பக்குவத்தில் இருக்கும். இரண்டாவதாக வரும்போது பட்டாணி திண்டுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நம்ம பட்டாணி மாதிரி உருளையாக கொஞ்சம் வெளியே வரும். இந்த வயசு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட வயசு சேவல்களை முறைக்க ஆரம்பிக்கும். அதாவது அண்ணே என்னண்ணே குஞ்சிலேயே முறைக்குதுண்ணே சேவலுங்க, வெட வெட குஞ்சிலேயே அடித்து மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு வருதுன்னே. அது வந்து அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது. பட் எப்படி சொல்கிறது, இந்த ஓடக்கூடாது, நின்று முறைக்கணும், ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பர்ஃபெக்டான ஒரு அந்த தனி திறமையை காட்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரக்கூடிய வயசு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாணி திண்டா. அந்த பட்டாணி திண்டுல அந்த பட்டாணி திண்டுல வந்து நல்லா முறைக்க ஆரம்பிக்கும், நல்லா பறக்க ஆரம்பிக்கும், ஆசையில் பறக்கும் பயங்கரமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருட்டு திண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த உருட்டு திண்டு தான் அவங்கள நீங்கள் ரெடிமேடு விடலாம், டப்புனி பார்க்கலாம். நல்லா பழுக்க டப்புனி பார்க்கறது வந்து இந்த உருட்டு திண்டு. உருட்டு திண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூறு உருட்டுற மாதிரி வரும். ஆனால் கூறுலாம் வைக்க முடியாது, பட் உருட்டுற மாதிரி வரும். இதை வந்து அப்படி சொல்லுவாங்க உருட்டு திண்டுன்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல ஒரு ஆக்ரோஷமாக முறைச்சிக்கும், அதோட ஜீனில் இருக்கிற முழு திறமையையும் காட்டும். அதே மாதிரி நல்லா வாய் எடுத்து கூவிடும். இந்த மாதிரி வயசு வரும்போது நீங்கள் களமே பார்க்கலாம். ஏன்னா எதுக்கு நம்ம இவ்வளோ கேப் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சென்னை பகுதியில் இந்த ஒரு சிஸ்டம் இருக்குது, மற்ற இடத்துல இருக்கான்னான்னு தெரியல. இந்த பட்டாணி திண்டில் இருக்கும்போதே ரெடிமேடு விடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது, மூணு நிமிஷம் வந்து கிரேஸ் டைம், மூணு நிமிஷம் கிரேஸ் டைம் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெடிமேடு பறக்குது அப்படின்னும் போது மூணு நிமிஷத்துக்குள்ளே அது ஓடி போயிட்டா கூட பந்தயத்தில் சேராது, அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அது டிராப்லேயும் வராது, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த பட்டாணி திண்டில் இருக்கிறப்போ அது வந்து சிலது வந்து விலகி ஓட ஆரம்பிச்சிடும். அந்த அரை மனசாக சண்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடக்கும். அதனால பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட லைனேஜ்லையும் நடக்கும் ஒரு சில சேவல்கள். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூணு நிமிஷம் கிரேஸ் டைம் கொடுப்பாங்க. அந்த மூணு நிமிஷமும் நின்று பறந்துட்டு திரும்ப திரும்ப பறந்துக்கிட்டே இருந்ததுன்னா அந்த மூணு நிமிஷத்தை ஆட் பண்ணி அப்படியே டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டினியூ பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ரூல்ஸில் இருக்குது சென்னை பகுதியில். ஸோ அதனால் நீங்கள் டப்புனி பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சேவல் நல்லா அழுத்தமாக முறைப்புக்கு வந்திருக்கணும். ரெண்டாவது அறகுறையாக பறக்கிற திறன் இருக்கக்கூடாது. மூணாவது உடல் தகுதி கொடுக்கணும். உடல் தகுதி எப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நீச்சலாவது போடுங்க, கால் பலம் இருக்கணும். ரெண்டாவது அந்த மூச்சு பயிற்சி நீச்சல்லே வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சமாவது ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது அந்த ஒரு வாரத்தில் பேடா ஓட்டி கொஞ்சம் காலை கொஞ்சம் திடமாக வச்சிருங்க. கை போட்டு வைங்க, சத்தான தீனி கொடுத்து வைங்க. போ ஓப்பனாக சொல்லணும்னா கையில் வைங்க, அவ்வளோதான். பொதுவாக சொல்லணும்னா கையில், நிறைய பேர் கையில் வைக்கணும்னாலும் இது எல்லாமே அடங்கிடும் அது உள்ள. ஸோ கையில் வச்சிருங்க. கையில் வச்சு தான் நீங்கள் டப்புனியே பார்க்கணும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், காலையில் இளம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி டப்னி பார்த்துடணும். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் சூரியன் மறையிற நேரத்தில் டப்னி பார்க்கணும். ஒரு அஞ்சு நாலு மணிக்கு மேலே, அது கூட நாலு மணிக்கு மேலே கூட பார்த்தீங்கன்னா நல்ல மரம் அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு நிழலில் தான் பார்க்கணும். சீக்கிரம் தம்முக்கு போகாது. ஒரு சிலர் கேட்பாங்க, அண்ணே நான் மத்தியானம் ஒரு மணிக்கு பார்த்தேனே, ஆனால் எங்கள் வீட்டை சுற்றி நிழல் தானே இருந்தது, ஆனால் டப்னி பார்க்குறோம் நாங்கள் வந்து சேவல் வந்து தம்முக்கு போகுது அப்படின்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சேவலுக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில இருக்கக்கூடிய வெப்பத்தை உள்வாங்கக்கூடிய திறன் வந்து சேவல்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் என்னதான் மதிய நேரத்தில் பார்த்தாலும் அந்த காற்றுல இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து உடல் உஷ்ணம் வாங்கிடும். ஏன்னா ஆல்ரெடி சேவல் வந்து ஹீட்டான உடம்பு தான், வாங்கிடும் போது சீக்கிரமாக தம்முக்கு போயிடும். அதனால அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் மறையிற நேரத்துலையும் அந்த சூரியனோட வீரியம் குறைஞ்சிருக்கும், வெப்பம் குறைஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் டப்புனி பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, வயிற்றுல இறை இருக்கக்கூடாது. டோட்டலாக இறை இல்லாதப்போ தான் நீங்கள் டப்புனி பார்க்கணும். கரா ஃபால்ட் இருக்கக்கூடாது, சளி ஒரு தொண்டையில் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் டப்புனி பார்க்கணும். அதோட முக்கியமான விஷயம், சேவல் மண் குளிச்சிருச்சு கோலான் போடுதுன்னு சொல்லுவாங்க நம்ம சைடில். மண் குளிர்ச்சிச்சுனால நீங்கள் டப்னி பார்க்கக்கூடாது. ஏன்னா உடல் வலி இருக்கிறதால அது மண் குளிக்கும், அந்த உடலுடைய வலி எடுக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி மண் குளிக்குது அப்படின்னா டப்புனி பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும். திடீர்னு மேய்ஞ்சு நிற்கிற சேவலை தூக்கிட்டு போயிட்டு வீம்புக்குன்னா டப்புனி பார்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ரீடு செட் பண்ணி அதுலேருந்து குஞ்சுகள் இறக்கி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து வீரியமாக வளர்த்து எடுத்துகிட்டு வந்து இவ்வளவும் வளர்த்துக்கிட்ட ஒம்பது பத்து மாதம் பதினோரு மாதம் வெயிட் பண்ணி அதை வந்து நம்ம டப்னி பார்க்கும்போது திடீர்னு ஒரு கால் வாங்கிட்டு ஓடிடும், திடீர்னு ஒரு கால் வாங்கி கீழே விழுந்துடும், இல்லைன்னா பறக்க முடியாமல் கொத்திக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அந்த பட்டாவை கழிக்கிறதுக்கு ஒரு மனப்பான்மை நமக்கு வந்துடும். ஆனால் தப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் இருக்குது. சரியான நேரத்தில் அதை பார்க்கல, சரியான ஒரு உடல் தகுதி அதுக்கு கொடுத்து நம்ம பார்க்கல. அப்படின்னும் போது நம்ம அந்த பட்டாவை வந்து கழிக்கக்கூடாது. இது எல்லாமே பண்ணிட்டு நீங்கள் டப்புனி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதோடைய அந்த ஜீனில் இருக்கக்கூடிய திறமையை முழுசாக காட்டும். அதை காட்டுறதுக்கான உடலும் ஒத்துழைக்கும். அதுக்கு நீங்கள் நல்லா நீச்சல் போட்டு நல்லா பேடா ஓட்டி நல்லா ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒரு கயிறில் உட்கார வச்சு நல்லா பிடிக்க வச்சு கொஞ்சம் லூஸாக கட்டணும். டைட்டாக கொடி நம்ம துணி காய போடுற கொடி மாதிரி கட்டிடக்கூடாது. கொஞ்சம் லூஸாக விட்டு கொஞ்சம் அப்படியே ஆட்டி ஆட்டி விடணும். முகத்தில் சாக்ஸ் போட்டுருங்க, இல்லைன்னா கீழே குதிச்சிரும். தட்டி தட்டி விட்டிங்கன்னா அது அந்த கயிறு ஆடும்போது கிரிப்பு பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்னா இந்த விரல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, கிரிப்னஸ் அதிகமாக வந்துடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு நல்லா இருக்கும், லேண்டிங் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உடல் தகுதியெல்லாம் கொடுத்து ஒரு பட்டாவை டப்னி பார்க்கும்போது நமக்கே திருப்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் பாருங்கள், எப்படி பறக்குது, லூஸ் பற பறக்குதா இல்லை பயந்து பயந்து பறக்குதான்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் பாருங்கள், அப்புறம் இருபது நிமிஷம் பாருங்கள், அதுக்கப்புறம் நல்லா ஒரு களம் முடிகிற அளவுக்கு நொறுக்க டப்னி பாருங்கள். மூணு தண்ணியுமே விட்டு விட்டு ரெஸ்ட் விட்டு ஐஸ் போட்டு ஐஸ் போட்டு நல்லா ஷேக்காக கொடுத்து டப்னி பாருங்கள். அந்த டப்னி மூணாவது டப்னி முழு தகுதி அந்த களம் நேரம் மூணு தண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக ஜதை பண்ணலாம் எடுத்துகிட்டு போயிட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டு வந்தால் தான் அது வந்து செலக்டட் ஆகி நிற்கும். ஆரம்பத்திலே நம்ம ஒரு தவறு பண்ணிடுறோம் அப்படின்னும் போது நம்மளோட அவசரத்துக்காக திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு சேவல் எடுத்துகிட்டு வந்துட்டான், திடீர்னு பொட்டை மேலே மேய்ஞ்சிக்கிற சேவலை தூக்கின்னு போய் அப்படியே போடுவாங்க. இல்லைன்னா கூண்டில் சும்மா நின்றுக்கிற சேவலை எடுத்துன்னு போய் அப்படியே போடுவாங்க. அப்போ என்ன ஆகும், அவன் கொண்டு வந்தவன் நல்லா கையில் வச்சு எடுத்துன்னு வந்திருப்பான். போட்டதுமே இது பட்டார் பிட்டின்னு ரெண்டு நாலு அடி வாங்கினது கீழே விழுந்துடும், இல்லைன்னா வந்து ஓடி போயிடும், இல்லைன்னா உத வாங்கினே நின்றுன்னு இருக்கும். இதை பார்த்து அவங்க ரசிப்பாங்க, நமக்கு மன சங்கடமாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு வீரன்கிட்ட இன்னொரு வீரனை கொடுக்குற போது இவனுக்கும் உடல் தகுதியோடு இருக்கணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அது களமாக இருந்தாலும் சரி, டப்புனியாக இருந்தாலும் சரி. இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா நல்லா திண்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் டப்புனியே பார்ப்போம். ஏன்னா அது வந்து முழு திறமை வந்துடும், முழுசாக நான் ஆம்பளடா அப்படின்ற ஒரு மனப்பான்மைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் டப்புனியே நம்ம ஃபஸ்ட்டு டப்புனியே பார்ப்போம். நிறைய பேர் நான் திட்டு வாங்கியிருக்கேன், என்னப்பா அப்படியே வச்சுட்டு இருக்கிற சேவலை லோடு மட்டும் பண்ணுற அப்படியே வச்சிருக்கிற. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அது எந்த தகுதியில் இருக்குது, எந்த நேரத்தில் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம ப்ரீடு வந்து இது வரைக்கும் கழிக்கிற நிலைமைக்கு போகாது, எல்லாமே களத்துக்கு ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மட்டும் மிஸ் ஆகும், மற்றது எல்லாமே உடல் தகுதியோடு வந்துடும். ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் எப்படி ஒரு உடல் தகு ஒருத்தனை வந்து செலக்ட் பண்ணி இவன் களத்துக்கு ஆவான் அப்படின்னு நிறுத்துறேன்னா அதுக்கு சில தகுதி இருக்கணும். ஒன்று, ஆப்போசிட்டை வந்து ப ஆப்போசிட் பறக்கும்போது அதோடைய பஞ்சு வந்து இவன் வாங்கக்கூடாது, மிஸ் ஆகி மிஸ் ஆகி போயிட்டு வரணும். அது பறக்கும்போது அடியில் குனிஞ்சு போகணும், இல்லை அது கொத்தும் போது திடீர்னு பின்சோட்டிக்கு போகணும். இந்த மாதிரி சில அறிவுபூர்வமான நுணுக்கங்களை அது பண்ணுதான்னு பார்ப்பேன். ஏன்னா அந்த மாதிரியான பெட்டைகள் தான் நம்ம போடுவோம். பேல் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேல் பண்ணணும். அதாவது முடியாத நேரம், தம்முக்கு வந்துருச்சு, மூணாவது தண்ணி அப்படின்னும் போது, இல்லைன்னா ரொம்ப பஞ்சு வாங்கி ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னும் போது பேல் பண்ண ஆரம்பிக்கும். போய் ஒட்டிக்கணும், ஒட்டிக்கின்னு அப்படியே அதை அடிக்க விடாத அளவுக்கு சுற்றி சுற்றி வரணும். இந்த மாதிரி அறிவுபூர்வமாக சண்டை போட்டுச்சுன்னா இது வந்து செலக்டட். ரெண்டாவது, பிடிச்ச உடனே பட்டாருன்னு அடிச்சிடணும். இந்த சும்மா பிடிச்சி இழுத்துக்கிட்டு கொத்திக்கிட்டு அப்படியே வாய் போட்டுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து ஆகாது. பிடிச்சா ஸ்கோர் பண்ணணும், அப்படி வாய் போட்டதுமே ஃப்ளாஷ் பண்ணிடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு ஒரு அந்த களமே ஒரு விறுவிறுப்பாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஆளை நம்ம செலக்ட் பண்ணுவோம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா லேண்டிங் வந்து லேண்டிங் கிடையாது. பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் சொல்லுவாங்க சேவல் வந்து இப்படி துடைக்கணும், அப்படி துடைக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்ட்டு. நீங்கள் நார்மலாக எடுத்து ப்ரீடை எடுத்து நீங்கள் சாதாரணமாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கை போடாமல் எதுவுமே பண்ணாமல் நிற்க வைக்கும்போது ரெக்கை இப்படி இருக்கணும், அதுக்கு நல்லா தூக்கி இருக்கணும், கழுத்தெல்லாம் நல்லா கிரிப்பாக இருக்கணும். நான் சா அது எப்படி சொல்கிறது, சாதாரணமாகவே அது ப்ரீடிலே இருக்கணும், பிறப்பிலே ஒரு உரப்பு இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உரப்பாக நீங்கள் ப்ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கை போடுற வேலையும் மிச்சம், கழுத்து உருட்டுற வேலையும் மிச்சம். மற்ற ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டு சேவலை இப்படி கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும், ரன்னிங் ஓடணும், ஜம்பிங் கொடுக்கணும், ஸ்விம்மிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை போட்டு படாத பாடுபடுத்துவாங்க. பிறப்பிலே ஒரு உர அந்த ஒரு உரப்போடு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் கம்மியாயிடும். அப்படி பண்ணும்போது சேவல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், உடல் வலி சீக்கிரம் வராது, களத்தில் நல்லா ஸ்கோர் பண்ணும். ஸோ அதனால தான் ப்ரீடு கொஞ்சம் அழுத்தமாக எடுங்க, அழுத்தமாக எடுங்க. இந்த அழுத்தம் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த களம் முடிஞ்சு வர சேவலை நீங்கள் ப்ரீடு பண்ணும்போது இந்த அழுத்தம் வரும். நல்லா அழுத்த திருத்தமாக மெரிக்கும் போது குஞ்சுகள் அழுத்தமாக விழும், நல்லா பஞ்சா விரிஞ்சி வந்துடும், உடல் தகுதி நல்லா இருக்கும். இப்போ கூட நம்ம ரீசெண்டாக கூட என்னுடைய சைக்கோவோட புள்ளையை நான் தொடக்கிறது என்னோட இதில் போட்டிருப்பேன் இன்ஸ்டாவில். அதில் பார்த்தீங்கன்னா அதோட ரெக்க பட்டனை பாருங்கள், அதுதான் ஃபஸ்ட்டு தடவை நான் எடுத்து கை போடுறது. அதை கை கூட போடல, சும்மா நினச்சி தான் விட்டேன். ரெக்கை அப்படி சும்மா தூக்கி நிற்கும். இது வந்து பிறப்பிலேயே இருக்கக்கூடியது. இதுக்கப்புறம் நான் அதை வந்து கை போட்டேன்னா லைட்டாக தான் போடுவோம், சும்மா அஞ்சு அஞ்சு தான் போடுவோம், ரொம்ப பத்து பதினஞ்சுலாம் போக மாட்டோம். இந்த பக்கம் ஒரு அஞ்சு, இந்த பக்கம் ஒரு அஞ்சு, அதிகபட்சம் ஏழு, அவ்வளோதான். சும்மா கை போடுவோம், லைட்டாக தான் தேய்ச்சி விடுவோம். அது ஏன்னா அது உடம்பு ஆல்ரெடி இருக்கும். இப்படி இருக்கிறப்ப நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணும்போது இன்னும் இறுகிருச்சுன்னா பறக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ரீடு பண்ணி கரெக்டாக இப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா களத்தில் நீங்கள் அடிக்கிறீங்களோ இல்லையோ எதிராளி டயர்டாகி நின்றுவான். என்ன அடித்தாலும் இவன் இப்படியே தான் இருப்பான் பொழுது, சில மாதிரி நவரவே மாட்டான் பொழுது கொஞ்சம் கூட. இவனை எப்படி தான் இதுக்கு மேலே எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்சிரும் அந்த சேவலுக்கு. அப்புறம் அது டயர்டாகி அது வந்து அதுவே பந்தயம் கொடுத்துரும். அந்த மாதிரி விஷயம் நடக்கணும்னா ப்ரீடை வந்து அழுத்தமாக எடுங்க. எடுத்துட்டாலே இந்த மாதிரி டப்புனி பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி களத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் துடைக்கிறதுக்கு கூட. எப்படி சொல்கிறது, சீக்கிரம் கழுத்து கீழே இறங்காது, சீக்கிரம் ரெக்க தொங்க விடாது. ஸோ இந்த மாதிரி வீரியம் வந்து பிறப்பிலே இருக்கிறது தான். அதனால் நல்லா அழுத்தமாக ப்ரீடு பண்ணுங்க. இந்த மாதிரியான சேவல்களை மட்டும்தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். நாங்கள் அப்படி ப்ரீடு எடுக்கிறதுனால இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸிமம் செலக்ட் ஆகிடும். என்னை சேர்ந்தவங்களுக்கும் நான் இந்த மாதிரியான ப்ரீடை தான் பண்ண சொல்லுவேன், இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவேன். அது அப்படியே பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டப்புனியை இந்த மாதிரி ஸ்டார்டிங் பருவத்திலேருந்து பார்த்துட்டு வரணும். உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துட்டு வந்து ஃபிசிக்கலாக உடம்பை ஃபிட்னஸ் பண்ணி கொண்டு வரணும். அந்த ஃபிட்னஸ்ஸு எண்பது சதவீதம் ப்ரீடிங்லேயே இருக்கணும், மீதி இருபது சதவீதம் தான் நீங்கள் கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் டப்புனியே பார்க்கணும். எல்லாம் பட்டான்னுவாங்க, எல்லாம் பட்டால எத்தனையுமே போடுவாங்க, அது எல்லாம் அப்படியே இளநீர் மாதிரியே வழுக்கையாகவே வந்துடும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உடல் தகுதியை கொடுங்க, மன ரீதியாக ஒரு தைரியத்தை வர வைக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை டப்புனி பாருங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு எதையுமே கழிக்கணுன்ற எண்ணம் வராது, அப்படி ஸ்கோர் பண்ணும். அழுத்தமான ப்ரீட் எடுத்துட்டீங்கனாலே போதும். ஸோ இதுதான் என்னோட முறை. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஆயிரம் பேர்கிட்ட கூட கற்றுக்கங்க, பத்தாயிரம் பேர்கிட்ட கூட கற்றுக்கங்க, லட்சம் பேர்கிட்ட கூட இந்த கலையை கற்றுக்குங்க. ஆனால் யாரோட வழியையும் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி திறமை வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு தனி வழியை ஃபாலோ பண்ணுங்க. இவன் எப்படி பண்ணுறான்னு அவங்க யோசிக்கணும். இவன் அவனோட சிஷ்யன்டா, அதை அப்படியே தான் இவனும் பண்ணுவான் அப்படின்ற ஒரு பேர் எடுக்காதீங்க. குருவையே மிஞ்சிட்டான்டா இவன், அந்த ஆளு இப்படிதான் பேர் எடுத்தான், இவன் அதை தாண்டி போயிட்டான், இவன் நிறைய விஷயம் கற்று வச்சிருக்கிறான் அப்படின்ற ஒரு பேர் எடுக்கணும். நம்ம எல்லா யார்கிட்ட வேணாலும் கற்றுக்கலாம், தப்பு கிடையாது. தெரியாதவங்கிட்ட கூட ஒரு சில நுணுக்கங்கள் இருக்கும், அவனை மீறி அவன் சொல்லுவான், அதையும் நீங்கள் வாங்கிக்கிங்க. மேக்சிமம் கேட்க ட்ரை பண்ணுங்க, பேசுறதை குறைங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்குறப்போ உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போயினே இருக்கிறப்போ அதுக்கான விஷயம் நம்மளை தேடி வரும், அதை நம்ம அப்சர்வ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, யார்கிட்ட வேணாலும் கற்றுக்கங்க, ஆனால் அவங்களுடைய வழியை எடுத்துக்கங்க, ஃபாலோ பண்ணாதீங்க. அதை வந்து கொஞ்சம் மாற்றி வேற மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி இன்னும் நீங்கள் பெருசாக பண்ணுறதுக்கு யோசிங்க. ஸோ இதுதான் என்னுடைய உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கும். இதை வந்து ஒரு வேண்டுகோளாக கூட வச்சுக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.